ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோதயாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த வார கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை நாம் பார்க்கலாம். மேஷத்தில் சுக்கிர பகவான், சூரியன், புதன், குரு மிதுன ராசியில் இருக்கிறார்கள். செவ்வாய், கேது சிம்மத்தில் சஞ்சாரம் செய்கிறார்கள். சந்திரன் மகரத்தில் இருக்கிறார். அவர் ரெண்டே கால் நாள் இருப்பார். வார இறுதியில் மேஷம் சென்று பலனை தருகிறார். ராகு பகவான் கும்பத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவான் மீனத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இப்போ கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை பார்த்தோம். இனி ஒவ்வொரு ராசியாக பலன்களை பார்க்கலாமா? ரிஷபராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் தன்னுடைய வீட்டிற்கு பனிரெண்டாம் இடத்தில், அதாவது மேஷத்தில் இருக்கிறார். எப்பவுமே ஒரு ராசிநாதன் பன்னெண்டில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது? கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருக சீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சிறப்பாக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு மைனஸ்ன்னு கூட சொல்லலாம். அதாவது சில நேரங்களில் ப்ளஸ்ஸு, சில இடத்துல மைனஸ்ன்னு சொல்லலாம். இப்போ வெளியூர் வெளிநாடு போகிறீங்க, ஒரு படிக்க போகிறீங்க, இல்லை உத்தியோகத்துக்காக இல்லை தொழிலுக்காக போகிறீங்கன்னு சொன்னால் அது சிறப்பு.
கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான அமைப்பு தான். அப்போ அது நல்லது தானே. ஆனால் சுக்கிரன் பன்னெண்டில் இருக்கிறது, நீங்கள் வெளிநாடு போகலை, உள்நாட்டிலே இருக்கிறீங்கன்னு சொன்னால் ஒரு செலவினங்களை ஏற்படுத்தும். உங்கள் தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், மருத்துவ செலவு வைக்கலாம், தொழிலில் ஒரு பின்னடைவு இருக்கலாம், இல்லை உத்தியோகத்தில் ஒரு பின்னடைவு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். சமூகத்தில் கூட ஒரு ஏதாவது சில பின்னடைவு சந்திக்கக்கூடிய தருணம் என்று கூட சொன்னால் மிகையாகாது. அப்போது இந்த ராசிநாதன் பன்னெண்டில் இருக்கார். இது எல்லாத்த விட ஒரு முக்கியமான ரெண்டு விஷயங்கள் இதில் ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. ரெண்டு என்ன மூணு விஷயங்கள் இருக்குன்னு கூட சொல்லலாம். ரெண்டில் குரு இருக்கிறது ரொம்ப சிறப்பு, புதன் இருக்கிறது அது அதை விட சிறப்பு. அப்போது தனகாரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் தன பிராப்தி உண்டல்லவா? அப்போது உங்களை பொறுத்தவரையிலேயே நீங்கள் பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். புதனும் இருக்கார் ரெண்டு குடையவனும். சனி பகவான் உங்களுக்கு பத்து குடைய சனி பதினோராம் இடத்தில் இருப்பது இன்னும் சிறப்பு. பத்தாம் இடத்தில் ராகு அமர்ந்திருப்பது, குரு பார்வையில் இருப்பது பழம் நழுவி பா பாலில் விழுந்த கதையாக இந்த ராசிநாதன் சுக்கிரன் ஒருவர் தான் உங்களுக்கு சரியில்லை பன்னெண்டில் இருக்கிறார் என்று சொன்னாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் கண்டிப்பாக சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க. பொருளாதார மேன்மை இருக்குது, குடும்ப மேன்மை இருக்குது, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், சு குரு புதன் சூரியன் மூணு பேரும் இணைஞ்சிருக்கிறாங்க. இது ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா குடு அதாவது திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை. ஏழாம் இடத்த அதிபதி செவ்வாய் நாலில் அமர்ந்து ஏழை பார்க்குறார். நல்லா இருக்காரா? ஏழுக்குடையவன் நல்லா இருக்கார், சூப்பராக இருக்கார். இப்போ ரெண்டாம் இடமும் சிறப்பாக இருக்குது, எந்த குறையும் கிடையாதுங்க. அதனால் சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை போன்ற நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கும் பொக்கிஷமான ஒரு நேரம். சூரியன் புதன் புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்வி கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த வாரம் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வருவீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப உறுப்பு வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களை கட்ட போகுது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாங்க.
பாருங்கள், உங்களுக்கு நாலாம் இடத்த அதிபதி சூரியன் ரெண்டில் வந்து அமர்ந்திருக்கிறார். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள், குடும்பத்துக்கு லாபம், நல்லது நடக்கப் போகுது அப்படின்னு சொல்லணும். சரி, இப்போது இந்த செவ்வாய் பகவான் வந்து எங்கே இருக்கார் அப்படின்னா நாலில் இருக்கார். நாலில் செவ்வாய் இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அப்கோர்ஸ் கூட கேது இருக்கிறார். அதனால் இருந்த போதிலும் ஒன்றும் குறை இல்லைங்க. வந்து நாலாம் பார்வையாக தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார். அப்போது வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்குமா? கிடைச்சி அதில் ஒரு சந்தோஷம். அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அப்படி ஒரு நிலை இருக்குது. ஆனாலும் நாலாம் இடத்தில் கேது இருக்கிறது, செவ்வாய் சேர்ந்து இருக்கிறது அப்படின்னா சொத்து பத்துக்களை ஏதாவது பிரச்சனைகள் வரும், எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. இந்த சனி பகவான் பார்வை என்று உங்களுக்கு இந்த அஞ்சாம் இடத்தை பார்க்குறதால பிள்ளைகளுடைய கல்வி, அதாவது அதில் ஏதாவது கல்வி நிறுவனங்களில் ஏதாவது பிரச்சனை இப்போ உங்கள் பிள்ளைகளுக்கு வரலாம், இல்லை சக மாணவர்கள் மூலம் வரலாம், இல்லை பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வர வாய்ப்புகள் இருக்குது, இல்லை பிள்ளைகளுக்கே தேக ஆரோக்கிய குறைவு வர வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சனி பகவான் பார்வை. மற்றபடி பூ பூர்வீக சொத்துல கூட ஏதாவது ஒரு டிஸ்பியூட் வர வாய்ப்புகள் இருக்குது. மற்றவங்க ஏதாவது ஆட்டையை போகிறது நினைப்பாங்க. நீங்கள் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணிக்கிங்க. ராசியை எல்லா கிரகமும் சிறப்பாக இருக்குது. ஆனால் சனி பார்வை ராசியை பார்க்குறதால மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி குரு பார்வை கோடி நன்மை. ஆறாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது சிறப்போ சிறப்போ. அதாவது எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும், சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி ஏழாம் இடத்தை ஏழாம் இடத்தை அதிபதி பார்க்கறதால கணவன் மனைவி அந்யோன்யம், விட்டு கொடுத்தல், சந்தோஷம் இதெல்லாம் நிச்சயமாக இருக்குது. குடும்பத்தில் ரொம்ப அதாவது தேனாறு பாலாறு ஓடக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா எல்லா கிரகமும் சிறப்பாக இருக்கிறதால குறை ஒன்றும் இல்லை. எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், வரா கடன்கள் வசூலாகக்கூடிய நிலை நிச்சயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியம் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குன்னு சொல்லணும். மற்றபடி பத்தில் ராகு இருக்கிறது சிறப்பு. அப்போ தொழிலை நீங்கள் விரிவாக, ராகு இருக்கிற இடத்த பிரம்மாண்டம் பண்ணுவார்.
அப்போது இருக்கிற இடத்த பிரம்மாண்டம் பண்ணுவார்னு தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க. தொழிலை கடனை உடனே வாங்கி வங்கிகளின் மூலமாகவோ அரசின் மூலமாகவோ கடன் வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க. அதில் இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ராகு பாருங்கள், வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்கள் தாராளமாக போகலாங்க. அதற்கான கதவுகள் திறக்கப்படும், அது உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். தொழிலில் அதாவது குரு பார்க்க கோடி நம்ம ராகு விரிவாக்கம் பண்ணுவார். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபர் இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக கிடைக்குங்க. குரு பார்வை கண்டிப்பாக கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த க செவ்வாய் வேறு பார்க்குறாரு பாருங்கள் பத்தாம் இடத்தை. காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற பதவியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், அதாவது சீருடை பணியாளர்கள், செக்யூரிட்டிஸ் பணியாளர்கள், ரசாயன பிரிவில் பணிபுரிபவர்கள், விவசாயத்துறையில் இருப்பவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இவங்க எல்லாருக்கும் இப்போ மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க அத்தனை பேர்களுக்கும் ஒரு முன்னேற்றகரமான ஒரு காலம், அற்புதமான ஒரு நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. தொழில் சிறந்து விளங்குச்சின்னு சொன்னால் அப்போ பதினோராம் இடம் லாபம் கண்டிப்பாக வரத்தானுங்க வரும். பத்துக்குடையவனே பதினொன்று இருக்கார், அது பதினொன்றில் சனி பகவான் இருக்க கொடுத்து வைக்கணும். அப்போது இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம், சம்பாதிக்க போகிறீங்க. ஆனால் செலவு இருக்கும், பட் இருந்தாலும் ஒன்றும் பயப்படாதீங்க. சுப செலவு தான் இருக்கும். ச உங்களுக்கு சுக்கிரன் தானே இருக்கிறாரு, அதனால் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காரணமாக தான் இருக்கும். உங்கள் பிள்ளைகளோ உங்கள் சொ ஏதோ வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட ஒரு சிலருக்கு அமையும். வெளிநாடு போவீங்க, உங்கள் பிள்ளைங்க இருக்கலாம், உங்கள் பேர பிள்ளைங்க இருக்கலாம், இது மாதிரி போயிட்டு வர்றதுக்கான ஒரு அமைப்பு. இல்லை ஆன்மீக டூர், இன்ப சுற்றுலான்னு கூட போயிட்டு வரலாம். இப்படி சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இது அமைகிறது. ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டமம் எதுவும் இல்லை. இந்த வாரம் தேய்பிறை நாட்களாக இருந்தாலும் உங்களுக்கு ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு வளர்பிறை காலங்கள் அப்படின்னு சொல்லலாம். வளர்பிறைன்னா யோகமான நேரம், எல்லாமே வளரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் யாரை வணங்கணும்னா சுக்கிரன். சுக்கிரனுக்கு அதிபதியான ஸ்ரீரங்கம் பெருமாளை சேவியுங்கள். மற்றபடி நாளில் கேது இருப்பதால் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. நன்றி. வாழ்க வளமுடன்.
இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் எங்களுடைய சேனல் அது எங்கள் வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கோ இல்லை தெரிஞ்சவர்களுக்கோ நீங்கள் சப்ஸ் இது ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.